வணக்கம். இன்று உழைப்பாளர் தினம், மே தினம். இன்று உழைப்பாளர் தினம், மே தினம். அவரவர் செய்யும் தொழிலில் உயர்வு கொண்டு வாழ, நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். மே தினத்தில் உழைப்பவர்கள் தங்களின் உழைப்புக்கு உறுதுணையாக இருந்து, குருவாக இருந்து செயல்பட்டவர்களுக்கு நானும் உங்களோடு சேர்ந்து வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நமக்கு குருவாக இருந்தவங்களுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு இந்த உழைப்புக்கு அவர்களும் வித்திட்டிருக்கிறார்கள். அதேபோல் ஒரு குருவிடமென்று உழைப்பிற்கு நல்ல சான்று என்னவென்றால், நாமளும் அதுபோல் சிலருக்கு கற்க வேண்டும். ஒரு உழைப்பு, ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழிலை வந்து நாம் எப்படி கற்றுக்கிட்டோமோ அது மாதிரி நாமளும் இந்த பூமியில் நம்மளுடைய தொடர்ச்சியாக விட்டு செல்ல வேண்டியது நாமளும் ஒரு சிலருக்கு கற்றுக்கொடுக்க. எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை செய்தொழில் வேற்றுமையான். அதனால் வேற்றுமை இல்லாமல் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலுடைய சாராம்சத்தை கற்றுக் கொடுத்து வாழ வேண்டும். இதுதான் மே தினத்தினுடைய முக்கியமான இது. உழைப்பாளர் தினம்னா கடுமையாக உழைக்கிறவனும் இல்லை, கம்ப்யூட்டரில் வேலை செஞ்சாலும் அது உழைப்பு தான். ஏன்னா இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு. அதனால் வேலை செய்யும் அனைவருக்கும், தினமும் காலையிலிருந்து வேலைக்கு செல்லும் அனைத்து ஊழியர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் நல்வாழ்த்தினையும். உழைப்பில் வந்து போட்டி இருக்கலாம். உழைப்பு, ஒரு உழைப்பாளி வாழ்கிறான்னா அவனுக்கு வந்து போட்டி இருக்கலாம். அது நன்று ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். நன்று ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். வாழ்வுக்கு போட்டினா அது பொறாமை இருக்கக்கூடாது. ஏன்னா ஐயா வள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒழுக்கமிலான்கண் உயர்வு அப்படின்னு இருக்காரு. ஒழுக்கம் இல்லாத இருக்கே அது எதுக்கும் பிரயோஜனப்படாது. அழுக்கார் உளான்கண் ஆக்கம் உண்டு. பொறாமைக்காரனுடைய ஆக்கம், அதாவது புற பொறாமைக்காரனை சேர்த்து வைத்த செல்வம் அவருடைய சாராம்சமும், அழுக்கார் உளான்கண் ஆக்கம் ஒன்று, ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு ஒன்று.
அழுக்காறு பொறாமப்பட்டு இது பண்ணுறோம்னா தன்னுடைய நெறிமுறைகளை தாண்டி ஒழுக்கம் இல்லாமல் செய்கள் செய்யணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதுன்னு இருக்கான். ஆனால் இது ரெண்டையும் வந்து நல் சான்றிதழாக எடுத்துக்கொண்டு நல்ல முறை உழைத்து வாழ வேண்டும் என இந்த உழை நல்வாழ்த்தினை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.